அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் புதிய நாட்டில் இருந்து உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் ஒரு மிக முக்கியமான ஒரு நாள். நாம் இருக்கிற இந்த பகுதி, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற பகுதி மலேசியாவினுடைய சாலை பகுதி. மலேசியாவினுடைய மிக முக்கியமான நாள், முஸ்லீம்களுக்குன்னே உகந்த நாள் ஜும்மாவுடைய நாள். அந்த நாளில் ஒரு முக்கியமான விஐபியை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவின் மூலம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, ரொம்ப முக்கியமான விஐபி, மலேசியா நாட்டினுடைய இன்னாள் பிரதமர், மதிப்பு மிக்க மதிப்புக்குரிய உயர்திரு அன்வர் இப்ராஹிம் சாஹிப் அவர்கள். மலேசியா நாட்டிலே பிரபலமான தமிழ் முஸ்லிம்களுக்கு உகந்த ஒரு பகுதி மஸ்ஜித் இந்தியா. அந்த பகுதியிலே இது ஒரு அடையாள சின்னம். அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மஸ்ஜித் இந்தியாவினுடைய நிர்வாகிகள் சொல்லும்போது சொன்னார்கள், சுமார் ஒன்றரை ஆண்டுகள் பிரதமரின் வருகைக்காக நாங்கள் காத்திருந்தோம், இன்று அவர்கள் அவர்களுடைய வருகை நிறைவேறியிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். பிரதமர் வருகைக்கு பிறகு அங்குள்ள மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. ஒவ்வொரு ஆட்களுக்கும் அங்குள்ள அத்தனை பேருக்கும் சிறப்பான மலேசியா பிரியாணி வழங்கப்பட்டது. அவர்களுடைய அரசாங்கத்தின் பெயரிலே, மலேசியா மதானி என்று அழைக்கப்படக்கூடிய இந்த அரசாங்கத்தின் பெயரிலே அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது. பிரதமர் வருகைக்கு சுமார் மூன்றரை மணி நேரங்களுக்கு முன்பதாகவே ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள், மற்ற துறையிலிருந்து எஸ்கார்டுகள் அனைவரும் பள்ளிவாசலை சூழ்ந்து தமிழ் முஸ்லிம் ஜமாத், இந்திய முஸ்லிம் ஜமாத் மஸ்ஜித் இந்தியாவிற்கு வருகை தந்து அந்த இடத்தை சூழ்ந்து கொண்டார்கள். அழகான ஒரு சந்தர்ப்பம். ஒவ்வொரு மாநிலத்திற்கு சென்றாலும் அந்த மாநிலத்திலே பிரதமர் அவர்கள் சென்று ஹுத்துபா உரையே நிகழ்த்துவார்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது போன்ற மலேசியா நாட்டிலே இது வழமைதான் என்று அங்குள்ள முஸ்லிம்கள் கூறுகிறார்கள்.
ஆரம்பமாக அல்லாஹ்வை பயந்து கொள்ளும்படி உங்களுக்கும் எனக்குமாக வசியத்து செய்து, இந்த அற்புதமான சந்தர்ப்பத்தில் நம் அனைவரையும் ஒன்றிணைத்த அல்லாஹ்வை புகழ்ந்து, வருகை புரிந்திருக்கக்கூடிய ஜும்மாவுடைய இந்த கடமை நிறைவேற்ற ஆங்காங்கிருந்து வந்திருக்கக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொல்கிறார்கள். ஷஹருல்லாஹி ரஜப் வ ஷஅபான் ஷஹ்ரி, என்னுடைய மாதம், ஷஅபான் என்னுடைய மாதம், வ ரமதான் ஷஹ்ரு ரமதான் ஷஹ்ரு உம்மத்தி, உம்மத்துகளுடைய மாதம். ரஜபுடைய மாதம் அவன் அல்லாஹ் தஆலா அந்த மக்களுக்கு என்னென்ன அருள் வளத்தை கொடுக்க முடியுமோ அந்த அருள்களை எல்லாம் அந்த மாதத்திலே அவன் கொடுக்கின்றான். அவன் பாவ மன்னிப்பை வழங்குகின்றான், பேரருள் புரிகின்றான் என்ற காரணத்தினால் அது அல்லாஹ்வுடைய மாதம் என்பதாகவும், ஷஅபானுடைய மாதம் பெருமானார் என்னுடைய மாதம் என்று சொல்லி, ரமதான் என்ற மாதம் உம்மத்துடைய மாதம். உம்மத்துக்கு தேவையான அத்துணையையும் அத்துணை வளங்களையும் அல்லாஹ் தஆலா அந்த மாதத்தில் பரிபூர்ணமாக கொடுத்து விடுகிறான் என்பதன் காரணத்தினால் இது அல்லாஹ் இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்துடைய மாதம் ஷஹர் ரமதான் என்று நமக்கு அறிமுகப்படுத்துகின்றார்கள். அல்லாஹ் நேரடியாக குர்ஆனில் என்ன சொல்லுகிறான்? இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரன் ஃபீ கிதாபில்லாஹ் யௌம கலகஸ் ஸமாவாதி வல் அர்த். மாதங்கள் கணக்கிடப்பட்டது எப்படி என்றால்,
மதிப்பு மிக்க மலேசியா நாட்டினுடைய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் சாஹிப் அவர்களுடைய வருகையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது பள்ளிவாசலுக்குள்ளே வர்ற அந்த நிகழ்வு. ரொம்ப சர்வ சாதாரணமாக வருகிறார். அவர்களுடைய நேவி, காவல்துறை, எஸ்கார்ட் போன்ற அனைத்து பேர்களும் அவர்களை நெருங்க விடாமல் தடுத்த போதிலும் மக்களை சந்தித்து மக்களுக்கு சலாம் சொல்லி அவர்களை முஆனக்கா முசாபஹா செய்து ஒரு சர்வ சாதாரணமான ஒரு மனிதரை போல அவர் நடந்து கொண்ட விதங்கள் அனைத்து விதமான மக்களையும் நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது. அதனுடைய முழுமையான வீடியோவை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு பிரதமராக இருக்கக்கூடிய நபர் எவ்வித கர்வமும் இல்லாமல் எவ்வித மிகப்பெரிய பாதுகாப்புக்கு மத்தியிலே மக்களை நேரடியாக சந்திப்பது என்பது இதுபோல ஒரு சில நபர்களிடம் மட்டும்தான் அந்த தன்மையை பார்க்க முடியும். அதில் அன்வர் இப்ராஹிம் சாஹிப் அவர்களும் ஒருவர்.
أشهد أن محمد رسول الله. حي على الصلاة. حي على الصلاة.
وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا المنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله العظيم يذكركم واشكروه على نعمه يزدكم واسألوه من فضله يؤتكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
Assalamualaikum. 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 Assalamualaikum.